இப்ப என்ன பிரச்சனைனா, நிறைய பேத்துக்கு அந்த மனசாட்சி என்ன ஆயிடுச்சு? செத்து போயிடுச்சு. என்ன ஆயிடுச்சு? செத்து போயிடுச்சு. ஒரு தடவை பொய் சொல்லும் போது ஐயோ நம்ம என்ன பண்ணிட்டோமே, பொய் சொல்லிட்டோமே, என்ன பண்ணிட்டோமே, தப்பு பண்ணிட்டோமே, நம்ம என்ன பண்ணிருக்க கூடாது, இப்படி பேசிருக்க கூடாதுன்னு சொல்லி பண்ணும். ஆனா திரும்ப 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 நம்ம அந்த பாவத்தை பண்ணும்போது மனசாட்சி என்ன ஆயிடும்? அமைதியாயிடும். நம்மளால எதை கேட்க முடியாது. இப்ப பரிசுத்தாவியானவர் பேசுறதை நம்மளால கேட்க முடியாது. பரிசுத்தாவி நம்ம கிட்ட இருக்கும்போது நம்ம பண்றது தப்பு கரெக்ட்னு நம்ம மனசுல சொல்லிக்கிட்டே இருப்பாரு. இப்ப அவர் சொல்றது நம்மளுக்கு கேக்குதா இல்லையா? உண்மையா ஆண்டவர் கூட ஒரு நல்ல க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்களுக்கு அவர் இருதயத்துல பேசுறது கேட்கும். என்னது? நீ போற வழி தப்பு, நீ போற வழி கரெக்ட் அப்படிங்கிறது. நம்மளுக்கும் ஆண்டவருக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப் க்ளோஸா இருக்கணும்னா நம்ம பரிசுத்தமா இருந்தாதான் அவர் பேசுற சத்தம் நம்மளுக்கு என்ன ஆகும்? கேக்கும். இப்பெல்லாம் என் மனசுல பொய் சொல்றது ரொம்ப கேஷுவலா வருது, இல்ல நான் தப்பு பண்றது ரொம்ப கேஷுவலா போயிடுச்சு, என் மனசு குத்தல அப்படின்னு நம்ம என்னைக்கு சொல்றோமோ அப்போ என்ன அர்த்தம்? பரிசுத்தாவியானவர் நம்மளை விட்டு எங்க போயிட்டாரு? தூரமா போயிட்டார். நம்ம மனசு குத்திட்டு இருக்கிற வரைக்கும் ஓகே, பரிசுத்தாவியானவர் என் கூட பேசிட்டு இருக்கிறாருங்கிற கேரண்டி நம்மளுக்கு இருக்கும். ஆனா என் மனசு குத்தல, பாவத்துக்கு என் மனசு பழகி போயிடுச்சு அப்படின்னா என் மனசாட்சி செத்து போயிடுச்சு, பரிசுத்தாவியானவர் என்னை விட்டு தூரம் போயிட்டாரு அப்படின்னு அர்த்தம். அப்போ சுத்த மனசாட்சியை நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கணும். ஆண்டவரே சுத்த இருதயத்துல என்னையில சிருஷ்டிங்க, பரிசுத்தாவிய எங்கிட்ட இருந்து எடுத்துக்கொள்ளாமலும் இருங்கன்னு சொல்லி நம்ம ஆண்டவர்கிட்ட என்ன பண்ணணும்? கேட்கணும். இப்ப சுத்த இருதயம் இல்ல அப்படின்னா பரிசுத்தாவிய எடுத்துருவார்.